வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எளிய முறையில் தங்கம் வாங்கலாம், நிதியமைச்சரின் அதிரடி பட்ஜெட் தாக்கல், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிதியமைச்சர் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல். இதில் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வந்து வாங்க, தங்கத்துக்கான பட்ஜெட்டும் இதில் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு வந்து 3% வந்து ஜிஎஸ்டி நம்ம கட்டிகிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர மக்கள் வந்து தங்கம் வாங்குறதுல வந்து நிறைய இதாகுது. தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே வர்றதுனால இப்போ 60,000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இதை வந்து எளிய முறையில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நகைக்கடை வியாபாரிகளோட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கம் வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐ மூலியமாக வழங்குற மாதிரி ஆப்ஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க நிதியமைச்சர்கிட்ட. இதை வந்து இந்த பட்ஜெட் தாக்கலில் வந்து அவங்க அதை வந்து கொண்டு வர போகிறாங்க. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இஎம்ஐ மூலியமாக வாங்கிக்கலாம். அதாவது மாதம் வந்து நீங்கள் வந்து அதற்கான தொகையை செலுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து தங்கம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நடக்க உள்ள பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் பண்ணக்கூடிய பட்ஜெட்டில் இதுவும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தங்க நகை வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அது இஎம்ஐ ஆப்ஷன் மூலியமாக வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வாங்குறதுல வந்து ஏழை எளிய மக்கள் மற்றும் நடுத்தர மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு சிறந்த திட்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அனைவருமே பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நிதியமைச்சர் வந்து கூறுகையில் சொல்லியிருக்காங்க. இப்போ நடக்க இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இதையும் தாக்கல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.